Hi hello, this is Theresa's Grand Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு அர்ஜென்ட்டாக நம்ம வந்து இப்போ எங்கேயோ வெளியே போகிறோம். நம்ம வந்து இப்போ சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம வந்து சாம்பார், ரசம் இதெல்லாம் வந்து கூட்டு பொரியல் இதெல்லாம் செஞ்சுட்டு போக முடியாது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து அவசரமாக வந்து இப்போ நம்மள்ட்ட காய்கறி இருக்குது, இல்லை மட்டன் இருக்குது, சிக்கன் இருக்குது, இதை வச்சு நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஒரு கால் மணி நேரத்தில் ஒரு பிரியாணி எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து நெய் எண்ணெய் ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய்னா 4 ஸ்பூன் எண்ணெய் இப்போ இதை ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு பட்டை உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 7-8 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயமும் பச்சை மிளகாயும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். ஒரு 2 to 3 minutes fry ஆகட்டும். தேவைக்கேற்ற சால்ட் போட்டுக்கோ. நான் ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து வேணால் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே சால்ட்டை வந்து ஆட் பண்ணும்போது நீங்கள் வந்து கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஒரு தண்ணி கொஞ்சம் இருக்கும்போது அந்த டைமில் வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் சால்ட் ஆட் பண்ணிக்கங்க. இது வந்து நீங்கள் வந்து ஒரு கால் மணி நேரத்தில் காலையில் அரிசியை மட்டும் ஏஞ்சி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லாட்டினா கூட நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ரைஸை மட்டும் போட்டு நீங்கள் கிண்டி ஒரு தயிர் பச்சடி வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி எடுத்துகிட்டு போகலாம். ஸ்கூலுக்கும் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். நல்லா ஒரு 50% குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா எல்லாத்தையும் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாமே இந்த ஆயில்லையும் நெய்லையும் நல்லா ஃப்ரை ஆகணும். அது ஒரு 2 மினிட்ஸு. நீங்கள் ரைஸ் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களுக்கு குக் ஆயிரும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நல்லா இந்த மசாலாவில் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டும் மசாலாவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் தக்காளி போடுறீங்களோ, நீங்கள் வெங்காயம் போடுறீங்களோ அதுக்கேற்ற தக்காளி. நீங்கள் இப்போ வந்து ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா 2 தக்காளி போட்டுங்க. நான் இப்போ ஆட் பண்ணிட்டேன் தக்காளி. மேக்ஸிமம் நான் ஏன் என்னுடைய குக்கிங்கில் வந்து நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட் அளவு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து அரை கிலோ செய்வோம், கால் கிலோ செய்வோம், இல்லை 1 கிலோ செய்வோம். இப்போ 1 கிலோ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 6 தக்காளி, 6 வெங்காயம் வரைக்கும் சேர்த்துக்கலாம், 4 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரை கிலோ செய்கிறோம் அப்படின்னா 3 வெங்காயம், 3 சின்னதாக இருந்துச்சுன்னா, சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா, பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 4-5 வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்திருக்கேன், அதனால் 3 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். 3 வெங்காயத்துக்கு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து வெங்காயத்தோட தக்காளி வந்து கம்மியாகவே இருக்கட்டும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டிடுவோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்குவோம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் வெஜிடபிள்ஸ் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம், எல்லாமே 2 மினிட்ஸ் அவ்வளோதான். நல்லா ஹையில் வச்சு 2 மினிட்ஸ் நல்லா கிண்டி விடுவோம். இப்போ நல்லா சிக்கன் நல்லா மசாலாவில் நல்லா வெந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், தயிர் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் 1 கிலோ செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா இந்த சிக்கன் வந்து அப்போ தான் சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக. நான் 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த சிக்கன் வந்து தயிர், நெய், எண்ணெயில் நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. இந்த மசாலா, வெங்காயம் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணி அதையும் சேர்த்து கிண்டிடுவோம். நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இந்த புதினாவோட ஃப்ளேவர் வந்து இதில் ஏறணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்ருவோம். கிண்டிட்டு ஒரு மூடியை போட்டு அது 1 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடுவோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம் தேவையான. நம்ம இப்போ வந்து ஊற வச்சிட்டதுனால 1 டம்ளர் ரைஸ்னால் 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். 2 டம்ளர் வேண்டாம், ஊற வச்சுருக்கறனால சீக்கிரம் வெந்துடும். அதனால் 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ நான் வந்து 3 டம்ளருக்கு வந்து 6 டம்ளர் ஆட் பண்ணல, 5.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணி ஒரு மேலே வந்து நுரையாக வரும், அதாவது கொதிக்க விட வேண்டாம், நுரை வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி போடலாம். அது வரைக்கும் மூடியை போட்டு நம்ம வந்து மூடிட்டு ஒரு மேக்ஸிமம் ஒரு 1.5-2 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நான் இப்போ மூடி போட்டு மூடி இருக்கிறேன் நான். இப்போ நுரை வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கோம். கோல்டு ரொம்ப பிடிச்சிட்டதுனால ரொம்ப வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ ரைஸை நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். அரிசியை போட்டாச்சு. போட்டோன்னே நல்லா கிண்டி விடுங்க. நல்லா அடியிலேருந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து ஒரு பக்கமாக போய் நிற்காது. இல்லைன்னா அப்படியே ஒரு பக்கமாக நின்றுச்சுன்னா ஒயிட்டாக அப்படியே ரைஸ் மட்டும் தனியாக நிற்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை நல்லா ஒரு அரைக்கட்டு அளவுக்கு மல்லித்தழை எடுத்து பாதி மல்லித்தழையை என்ன பண்ணிடுங்க, ஃபுல்லாக பொடியாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ண பிறகு பாதி மல்லித்தழையை மட்டும் இப்போ வந்து போட்டு இதோட கிண்டிட்டு இப்போ மூடியை போட்டு மூடிடுவோம். மீதி மல்லித்தழை இருக்குது, இன்னொரு இதோ வச்சுருக்கேன் நான். இதை சேர்த்து நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து பிரியாணி கிண்டி முடிக்கும்போது போட்டுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடிடுவோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு, செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுங்கள், லைட்டாக எடுத்து இந்த மேலே அந்த தண்ணி இருக்குதுல்ல, இதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உப்பு வந்து கரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான உங்களுக்கு ரைஸ் வெந்து வரும்போது கரெக்டான பதத்தில் இருக்கும். அதாவது நம்ம கடல் தண்ணியெலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கரிப்பு இருக்கணும். அந்த மாதிரி கரிப்பு இருந்துச்சுன்னா ரைஸ்லேயும் உப்பு சேர்ந்துடும், கறியிலையும் உப்பு சேர்ந்துடும். அப்போ கரெக்டான நமக்கு பதத்துக்கு வந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு மூடியை போட்டு மூடி வேக வச்சுருக்கேன். இப்போ எனக்கு நான் கரெக்டாக இருக்கனால நான் வந்து மூடியை போட்டு மூடிக்கிறேன். நான் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம். இப்போ இது வந்து டிரான்ஸ்பரண்ட் லிட்டாக இருக்கிறனால ஈஸியாக தெரியும். நான் இப்போ அதை ரைஸ் வெந்து வரும்போது ஈஸியாக தெரியும். அதையே பார்த்து நான் எடுத்து கிண்டி விட்றேன் நான். இப்போ நீங்கள் க்ளோஸ்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சில்வர் ஸ்டைன்லெஸ் ஸ்டீலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இடையில திறந்து பாருங்கள். திறந்து பார்த்துட்டு ரைஸ் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கிண்டி விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு கிண்டி விடும்போது காட்டுறேன் நான். இந்த ஸ்டேஜில் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கொதிக்குது. இப்போ நம்ம இடையில இடையில திறந்து கிண்டி விட்டுட்ருக்கணும். இல்லைன்னா ரைஸ் வந்து கீழே தனியாக மசாலா தனியாக இருக்கும். அதனால் கிண்டி விடணும். நல்லா கரண்டியை வச்சு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டால் தான் வந்து ரைஸும் மசாலாவும் ஒன்றா சேரும். நம்ம பிரியாணி அப்போ சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து கரெக்டான பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ திருப்பி மூடி வைப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் அரிசி வேகட்டும். ஏன்னா அரிசி இன்னும் கொஞ்சம் வேகணும். நான் ஜீரக சம்பா தான் போட்டிருக்கேன், அதனால் சீக்கிரமே வெந்துடும். இப்போ ரெண்டாவது தடவை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தண்ணி சுண்டிடுச்சு. மேக்ஸிமம் வந்து எனக்கு வந்து 12 மினிட்ஸ் ஆச்சு எல்லாமே ரைஸ் வேகிறதுக்கு எல்லாத்துக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சுண்டணும். மூடியை போட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல அந்த குமிழ் குமிழாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அதுதான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குன்னு இல்லை. ஏன்னா நம்ம இதோட இறக்கிட்டோம்னா குழ குழன்னு ஆயிரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து அந்த சூட்லேயே வந்து பாத்திரத்துடைய சூட்லேயே வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போயிடும். இப்போ கொஞ்சம் மல்லித்தழையை தூவிக்கிறேன். முதல்ல நம்ம கொஞ்சம் போட்டோம் அந்த ஃப்ளேவருக்காக. இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டு மூடியை போட்டு மூடி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எப்படி பொல பொலன்னு ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ நல்லா தனியாக அரிசி தனியாக அந்த குழ குழப்பு இல்லாமல் ரைஸ் வந்து தனித்தனியாக நிற்கிது பாருங்கள். நம்ம ஜீரக சம்பாவில் செஞ்சாலுமே நம்ம பாஸ்மதியில் செய்கிற மாதிரியே தனித்தனியாக வந்திருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ இது வந்து மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து அரிசியை ஊற போட்டு காய்கறியெல்லாம் ஊற போட்டோம்னா காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே இதை வந்து நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு வெஜிடபிளும் நீங்கள் கட் இதில் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். சட்டுப்பட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் ஒரு தயிர் பச்சடியோடு நம்ம வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பாடு, ஏன்னா பிரியாணி அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, பிடிக்கும் ரொம்ப. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக காலையில் செஞ்சு கொடுத்துடலாம். உங்களுக்கும் தக்காளி சாதம் இதெல்லாம் செய்கிறது போலவே இதையும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் அதாவது வெங்காயம் வதக்க, தக்காளி வதக்க, இதுக்கெல்லாம் வந்து வெங்காயத்துக்கு 2 நிமிஷம், தக்காளிக்கு 2 நிமிஷம், இப்படி நிமிஷம் கணக்கு பண்ணிக்கிட்டே அப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிட்டே நீங்கள் செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி வரும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, this is Theresa's Grand Kitchen. Happy weekend. Bye.